Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை துவையல் செய்ய போகிறேன். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாரத்தில் ரெண்டு முறை கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கை அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் புளி எடுத்திருக்கேன். காரத்துக்கு மூணு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பூண்டு சின்ன சின்னதாக நான் வந்து எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி கால் இன்ச் சைஸில் நான் வந்து கொஞ்சமாக தோல் உரிச்சிட்டு அதை வந்து நான் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காயும் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இந்த தேங்காய் போட்டு பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் நமக்கு நல்ல ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் ஒரு நாலு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடிசு பொடிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலை தொகையில் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை உளுந்தும் மிளகா வத்தலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் மாறி வரணும், அந்த அளவுக்கு நம்ம உளுத்தம் பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல் நிறம் மாறி வந்துருச்சு. அதனால இந்த சமயத்தில் மிளகா வத்தல் எடுத்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு நமக்கு கொஞ்சம் வறுபட்டு வரணும், லைட்டாக நமக்கு செவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப சிவப்பாக எடுக்கலை, அதே சமயத்தில் லைட்டாக நமக்கு செவந்து வரணும், நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த உளுத்தம் பருப்பை எடுத்துடலாம். நல்ல எண்ணெயை வடிய வச்சுட்டு எடுத்துடுறேன். இந்த அளவுக்கு நல்ல எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் வந்து பருப்போட சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. நான் எடுத்து வச்சிருக்கிற பூண்டு பூண்டை போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே இஞ்சியும் சேர்த்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம இங்கே எண்ணெய் விடணும். அப்போதான் நமக்கு நல்ல வறுபட்டு நல்ல நமக்கு கண்ணாடி பதம் வரும் நல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணாடி பதமும் வந்துடுச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
புளியும் நமக்கு வ வறுத்துட்டோம்னா நமக்கு பச்சை ஸ்மெல் போய் இதோட அந்த வெங்காயத்தோட நல்லா வதங்கி வந்துடும். இதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா நான் வந்து வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் இது எல்லாத்தையும் நான் பார்த்து எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துட்டு அதையும் இதில் போட்டுட்டு நல்லா தண்ணி இருக்கும் நமக்கு, தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதனால நம்ம இதில் வதக்கிட்டோம்னா நமக்கு அந்த ஈரப்பதம் எல்லாம் நமக்கு போயிடும். வெங்காயத்தோடு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நமக்கு கருவேப்பிலையில ஈரப்பதம் இருக்கிறதுனால நமக்கு அந்த சத்தம் கேட்குது. அந்த சத்தம் தணிஞ்சதுக்கு அப்புறமே நமக்கு நல்லா வறுபட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சத்தம் எல்லாமே நமக்கு தணிஞ்சிருச்சு. கருவேப்பிலையில உள்ள ஈரப்பதம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் நம்ம வதக்கினது நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தொகையில அரைச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் மட்டும் நான் வறுக்கலை. இதை வந்து நம்ம அப்படியே சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இதை நல்லா ஃபஸ்ட்டு ஒரு திருப்ப திருப்பிடுவோம். அதுக்கப்புறம் மற்ற வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டோன்னா நமக்கு கருவேப்பிலை தொகையல் ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காயை முதல்ல சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு திருப்பு திருப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா பூ பூவாக நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த தொகையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தல், அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து உளுத்தம் பருப்பும் மிளகா வத்தலும் சேர்த்துருக்கேன். தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் வச்சு நல்லா நம்ம வந்து கொர கொரப்பாக நம்ம வந்து திரிச்சிக்கலாம். ஒன்றும் பாதியமாக நான் வந்து திரிச்சிக்கிறேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல நமக்கு அந்த பருப்பு கடிப்படும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்றும் பாதியமாக பருப்பு வந்து நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து கருவேப்பிலை வெங்காயத்தையும் இதோட சேர்த்துருவோம். எனக்கு நிறைய இருக்கிறதுனால நான் பாதி பாதியாக போட்டுட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நான் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம பண்ணுறது தொகையிலுங்கனால அதிகமாக தண்ணி விடக்கூடாது. லைட்டாக நம்ம தெளிச்சிட்டு நம்ம வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக இல்லாமல் பாதி பாதியாக நமக்கு வந்து அரைஞ்சிருக்கு. இப்போ மிச்சம் இருக்கிற கருவேப்பிலை வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி விட்டோம்னா நமக்கு ஒரே அளவில் நமக்கு வந்து அரைஞ்சி வந்துடும். இப்போ நான் வந்து மீதி இருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நம்ம வந்து தொகையல் பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நான் இந்த அளவுக்கு நைஸாக நான் வந்து அரைச்சிருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய கருவேப்பிலை தொகையல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சாதம் எடுத்திருக்கேன். அதுலேயே கொஞ்சம் நல்லெண்ணெயும் போட்டு வச்சுருக்கேன். இது கூட நம்ம வச்சிருக்கிற தொகையிலையும் எடுத்துட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி தொகையில் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய கருவேப்பிலை தொகையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.